நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. கடந்த 2 நாட்களா சங்கீதம் 51 2 பகுதிகளாக பிரித்து பார்த்தோம். அந்த பகுதிகளில் நாம கற்றுக்கொண்டதை சுருக்கமா சொல்லணும்னா, நீதிமொழிகள்ல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்குதே, தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். அந்தபடியா உணர்வற்றவர்களாக நாம பாவம் செய்து கொண்டிருக்கும் போது அந்த பாவத்தை நமக்கு யாராவது உணர்த்தினால் அதை அறிக்கை செய்து நொறுங்குண்ட இருதயத்தோடு தேவனை நோக்கி பார்த்து நம்மை சுத்திகரிக்கும்படி தேவனை நோக்கி மன்றாடும் போது அவர் நமக்கு இரக்கம் செய்து நம்முடைய பாவங்களை நீக்கி நம்மை மறுபடியுமாய் அவரிடத்துல சேர்த்துக் கொள்கிறார். இந்தபடியா தாவீது ராஜா தேவனுக்கு பயந்தவரா இருந்தாரு. அவர் உணர்வற்றவரா பாவம் செய்தத நாத்தான் தீர்க்கதரிசி என்னும் தேவ மனிதன் மூலமாக எச்சரிக்கப்பட்டு மனம் திரும்பி தேவனிடத்துல ஒப்புரவானார். ஆனா சிட்சை இல்லாம தேவ பயம் நமக்குள்ள வர்றதில்ல. ஆனாலும் தேவன் நம்மீதும் அன்பு கூறுகிறவரா இருக்காரு. அதனால்தான் தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக தந்தருளினார். அந்தபடியாக இந்த உலகத்தின் மீது அன்பு கூர்ந்தார்னு சொல்லி வசனங்களும் நமக்கு சொல்லுது. அப்படி நமக்கும் பாவம் சில நேரங்கள்ல உணர்த்தப்படுது. அது மனிதர்கள் மூலமாக வந்தா சில நேரங்கள்ல அவங்க என்ன சரியா இருக்காங்க, இல்ல நம்ம மேல இருக்கிற பொறாமையில அவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நாம அந்த பாவத்தை குறித்து நிதானிக்காம அசட்டை பண்ணி விடுகிறோம். சில நேரங்கள்ல நம்முடைய மனசாட்சி தாமே உணர்த்து வைக்கும் போதும் நம்ம ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி அதை உணராம இருக்கிறோம். அதனால்தான் நமக்கு தேவ ஆவியானவரே கொடுக்கப்பட்டிருக்காரு. அப்படி நாம பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவர் நம்ம தவறு செய்யும் போது நமக்கு சுட்டி காண்பிக்கிறவரா இருக்காரு. அப்படி பாவத்தை குறித்து அறிகிற அறிவை நாம பெற்றும் சில நேரங்கள் நம்ம தவறு செய்கிறோம். அதை குறித்த வேத பகுதியை தான் இன்றைக்கு நாம பார்க்க போறோம். அதற்குரிய வேத வசனம் எபிரேயர் 10வது அதிகாரம் வசனம் 26. சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாயிருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி ஈராமல். இந்த வசனத்துல சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்புன்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம சத்தியத்தை அறியும் அறிவை எப்ப பெற்றுக்கொண்டோம்? திருவசனமாகிய சுவிசேஷத்தின் மூலமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு அறிவிக்கப்படுறாரு. அப்படி நாம பாவிகளா இருக்கோம், நம்மை பாவத்திலிருந்து மீட்டெடுக்கிற ரட்சகரா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்காருன்னு சொல்லிட்டு அவரை விசுவாசிக்கும் போது சத்தியமானவரை நாம தெரிந்து கொள்கிறோம். அந்த சத்தியத்தை நமக்கு இந்த வசனங்களே உணர்த்து வைக்குது. அப்படி அவரை நாம விசுவாசிக்கிற மாத்திரத்துல நமக்கு பரிசுத்த ஆவியானவரும் தந்தருளப்படுகிறாரு.
அந்தபடி பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருந்து நாம பாவம் செய்ய முற்படும் போதெல்லாம் நமக்கு அதை உணர்த்து வைக்கிறவராக இருக்கிறாரு. அதை அவர் நமக்கு எவ்வாறு உணர்த்து வைக்க முடியும்? நாம சத்தியத்தை அறிகிற அறிவை பெற்றிருக்கணும். நம்ம சத்தியமானவராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டோம். அதற்கு பிற்பாடு பாவம் செய்கிறவர்களாக இல்லாம இருக்கோமா? கண்டிப்பா இல்ல. நம்ம ஏதாவது ஒரு பாவத்துக்குள்ளேயோ ஏதாவது ஒரு தவறுகளையோ செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த பாவத்துக்குள்ளார நம்ம மறுபடியுமாக விழுந்து போக கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நமக்கு ஜீவ வார்த்தைகளாகிய இந்த சத்திய வேதம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சத்திய வேதத்தை நாம அனுதினமும் வாசித்து நம்முடைய உள்ளார்ந்த மனிதனை புதுப்பிச்சு பாவங்கள்ல இருந்து நாம வெளியே வரணுங்கிறதுக்காகவே நமக்கு இந்த வேதமானது கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கு கொடுக்கப்பட்ட வேத வசனங்கள் எல்லாம் சமூலமும் சத்தியமாக இருக்குன்னு சொல்லிட்டு தாவீது ராஜா தன்னுடைய சங்கீதத்துல குறிப்பிட்டிருக்காரு இல்லையா? அந்தபடி இந்த சத்திய வார்த்தைகளை எவ்வளவாக நம்ம அறிந்து கொள்கிறோமோ அந்தபடியே நமக்கு பரிசுத்த ஆவியானவர் அந்த சத்திய வார்த்தைகள் மூலமாக நாம தவறு செய்து கொண்டிருக்கிறோங்கிறத உணர்த்து வைப்பாரு. அப்படி இந்த சத்தியத்தை அறிந்து கொண்டவர்களாக இன்றைக்கு நம்மில் பல பேர் இருக்கோம். அப்படி சத்தியத்தை அறிகிற அறிவை அடைந்த பின்பும் நாம மனப்பூர்வமா பாவம் செய்கிறவர்களாக இருந்தா, அதாவது எப்படி தாவீது ராஜா சத்தியத்தை அறிந்து வைத்திருந்தாரோ, அவர் கொலை செய்யக்கூடாது, விபசாரம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி நியாயப்பிரமாணத்துல கொடுத்திருக்கிறத அறிந்து வைத்திருக்கிறாரு. ஆனாலும் சத்தியத்தை அறிந்தும் பாவம் செய்த போது எப்படி அவர் மனம் திரும்புறாருங்கிறது தான் அந்த சங்கீதம் 51வது பகுதியில நம்ம தெளிவும் தீர்க்கமுமாக பார்த்திருக்கோம். அந்தபடி நாம சத்தியத்தை அறிந்தும் சில நேரங்கள்ல உணர்வற்றவர்களாக தவறு செய்து கொண்டிருக்கும் போது நமக்கு தேவ ஆவியானவர் உணர்த்துவிக்கும் போது நாம மனம் திரும்பவர்களாக மாறணும். கடந்த 2 நாட்கள்ல நம்ம பார்த்தபடி உண்மையாகவே அதற்காக மனம் வருந்தி நொறுங்குண்ட இருதயத்தோட தேவனிடத்துல சுத்திகரிப்புக்காக மன்றாடணும். அந்தபடியெல்லாம் செய்யாம துணிகரமாக பாவம் செய்து கொண்டிருந்தோமே ஆனால் நமக்காக செலுத்தத்தக்க பலி வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா ஆண்டவர் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை நமக்கான கிருபாதார பலியா ஏற்கனவே கொடுத்துட்டாரு. இதற்கு மேல நாம செலுத்தத்தக்க பலி வேற என்ன இருக்கு? நாம உணர்வற்றவர்களாக பாவம் செய்தா தேவ ஆவியானவர் உணர்த்தி அதன் மூலமாக நம்முடைய நொறுங்குண்ட ஆவிய பலியாக செலுத்தி மறுபடியுமாய் அவரிடத்துல ஒப்புரவாக முடியும். அந்தபடி இல்லாம அந்த பாவத்திலே விழுந்து போனவர்களாக இல்ல அந்த பாவத்தை ஒப்பு கொடுக்காம இருந்தோமே ஆனால் நம்ம தேவனுடைய கோபாக்கினைய குவித்துக் கொள்கிறவர்களாக இருக்கோம். இதே அதிகாரத்துல இதற்கு அடுத்தபடியா கொடுக்கப்பட்டிருக்க 27வது வசனத்தை பார்த்தோம்னா, நியாய தீர்ப்பு வரும் என்ற பயத்தோடே எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினையுமே இருக்கும். நாம மனப்பூர்வமா அந்த பாவத்தையே துணிகரமா செய்து கொண்டிருந்தோமே ஆனா நமக்கு நியாய தீர்ப்பு நாள்னு ஒண்ணு இருக்கு. அந்த நியாய தீர்ப்பு நாள்ல எப்படி பாவத்துல விழுந்து போனவர்களா தேவனை அறியாம அவரை சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொள்ளாம கோபாக்கினை குவித்து கொண்டிருக்காங்களே, அவங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிற பட்சிக்கும் அக்கினி நமக்காகவும் வைக்கப்பட்டிருக்கோங்கிறத இந்த வசனம் நமக்கு தெளிவா காண்பிக்குது. இதை அறிந்து கொண்டவர்களாய் நாம இனி மனப்பூர்வமா துணிகரமா பாவத்துல ஈடுபடுபவர்களாக அல்ல, நமக்கு இந்த பாவத்தை உணர்த்து வைக்க கொடுக்கப்பட்ட தேவ ஆவியானவருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து பாவத்திலிருந்து விடுபடணும். நியாய தீர்ப்பு நாள்ல ஆக்கினைக்குள்ளாக போகக்கூடாதுங்கிறத தேவன் எதிர்பார்க்கிறாரு. அதற்காகவே இந்த வார்த்தைகளை நமக்கு காண்பிச்சிருக்காரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, இந்த அருமையான வார்த்தைகளை எங்களுக்கு காண்பிச்சு சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பும் நாங்க மனப்பூர்வமாக பாவத்தில் விழுந்து போனவர்களாக இருக்கக்கூடாதுங்கிறத எங்களுக்கு உணர்த்து வைக்கிறீங்க ராஜா. இதை அறிந்தவர்களாய் இனியும் நாங்க துணிகரமான பாவ வாழ்க்கைக்குள்ளார போகாம எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் துணை கொண்டு இந்த பாவத்திலிருந்து விடுபட்ட வாழ்க்கையை வாழ தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்க ராஜா. கோபாக்கினை நாளுக்கென்று எங்களை நாங்களே நியமிக்காதவர்களாய் உம்மிடத்துல நாங்கள் மனம் திரும்பவர்களாய் எங்களை நீங்கள் மாற்றி அருள்வதற்கு காண்பித்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீர் எங்களை அளவில்லாமல் நேசித்த இந்தப்படியான வார்த்தைகளை எங்களுக்கு கற்றுக்கொண்டு வருகிறதற்காகவும் உமக்கு நன்றி தகப்பனே. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.